வணக்கம், இது உங்கள் விருப்பமான Jeeva Cinema. Thalaivan Thalaivii. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு முழு நீள நகைச்சுவை திரைப்படம், முழு நீள ஃபேமிலி, முழு நீள ஆக்ஷன், ஆக்ஷன் கூட சொல்லலாம், அது ஒரு மாதிரியான சண்டை தான் படம். பாண்டியராஜ் வந்து எடுத்த படத்திலே இந்த படம் ஒரு மாஸ்டர் பீஸ்ன்னு சொல்லக்கூடிய அளவுக்கான ஒரு படத்தை எடுத்துட்டாரு. இந்த படத்தினுடைய மிகப்பெரிய பலமே பாண்டியராஜுடைய ஸ்கிரிப்ட் தான். இப்படி ஒரு ரொம்ப ஒரு சாதாரண ஒரு கதை, ஒண்ணுமே இல்லாத ஒரு விஷயம்தான். நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு புருஷன் பொண்டாட்டி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பிரிஞ்சிடறாங்க. பாண்டி கோயிலில் கடா வெட்டும் போது காது குத்தும் போது திருப்பி பார்க்குறாங்க, முடி வெட்டும் போது சண்டை போடுறாங்க. அதுலேருந்து கிளைமேக்ஸை கதையை ஆரம்பிக்கிறாங்க. கிளைமேக்ஸ்லேருந்து தான் கதையை ஆரம்பிக்குது. வித்தியாசமாக எடுத்திருக்காங்க. எடுத்து எப்படி இவங்க லவ் பண்ணாங்க, இது பண்ணாங்கிறத ஒரு ஜாலியாக, அதாவது பக்காவான மதுரை ஸ்லாங். மதுரை ஸ்லாங்குங்கிறது மினிமம் கமர்ஷியல் கேரண்டி. தமிழ் சினிமாவை பொறுத்தவரை முப்பத்தஞ்சு வருஷமா அவங்க இவங்க மதுரைக்காரங்க, அந்த இது சிம்மக்கல், கோரிப்பாளையம், பாண்டி கோயில், தேனி, திண்டுக்கல், இது இந்த பேரை சொன்னாலே ஒரு கமர்ஷியலாக படம் டிஸ்ட்ரிபியூட்டர் சந்தோஷமாயிருவாங்க. படம் ஒரு ஜனரஞ்சகமாக இருக்கும்பா. மதுரைக்காரங்க பேச்சு, மதுரைக்காரங்க கல்ச்சரு, அவங்களுடைய இந்த பழகுற விதம், இதுவே பொதுவாக தமிழ்நாட்டு மக்களுக்கே பிடிக்கும். ஒரு சினிமா எப்படி ஓடுதுங்கிறதே மதுரையை வச்சு தான் தீர்மானிப்பதா சொல்லுவாங்க. அதனால தான் அந்த சினிமாக்காரங்க எல்லாருமே அந்த மதுரையை ஃபோக்கஸ் பண்றது. இடையில தேவையில்லாம திமிரு, சண்டை கோழியெல்லாம் ஏதோ மதுரைனாலே ரவுடி கோயிலுங்க, மதுரைனாலே வெறி பிடிச்சவங்க, மதுரையில அப்படி இறங்குனாலே நாலஞ்சு கொலைகளை அப்படி தலையை வெட்டி எரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை உண்டு பண்ணி சும்மா இருந்த மதுரைக்காரங்களையும் உசுப்பேத்தி விட்டு அவங்களும் கொஞ்சம் உருப்படாமல் போறதுக்கு இந்த சினிமாலாம் ஒரு காரணமாயிருச்சு. ஆனால் அதை தாண்டி பொதுவாக மதுரை ஸ்லாங், மதுரை கான்செப்டுங்கிறது பொதுவாகவே தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு பிடிக்கும். இன்னைக்கு வடிவேல தமிழ்நாட்டு மக்கள் கொண்டாடுறதுக்கு காரணமே அந்த மதுரை ஸ்லாங்கு, அந்த மதுரையினுடைய உடல் மொழி, மதுரையிடமிருந்து அவர் கற்றுக்கொண்ட அந்த வாழ்வியல், இதுதான் அவர் சினிமாவில் காமிக்கிறாரு. அதை தமிழ்நாட்டு மக்கள், உலகமெங்கும் உள்ள தமிழர்கள் கொண்டாடுறாங்க. ஸோ இந்த படம் அப்படி ஒரு மினிமம் கேரண்டியை நமக்கு தந்துருது. அப்புறம் படத்துல சீரியஸான விஷயம் இருக்கு. ஆனால் படம் சீரியஸான விஷயத்தை தான் பேசுது, ஆனால் செம்ம காமெடியாக பேசுது. நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா இந்த படம் எதை கொண்டாடி எதை சொல்ல வருதுன்னா, பாண்டியராஜ் இது அரசியல் உணர்வுடன் எடுத்தாரான்னு தெரியல, ஆனால் கொஞ்சம் யதார்த்தத்துல அனுபவத்துல நிறைய பற்றுப்பார் போல. குடும்பம்ங்கிற அந்த கான்செப்ட்ல உள்ள வன்முறைகள், குடும்பங்கிற கான்செப்ட்ல உள்ள காமெடித்தனங்கள், குடும்பம்ங்கிற அமைப்புக்குள்ள உள்ள அபத்தங்கள், அம்மா, மாமியார், மச்சான், கொழுந்தியா, நாத்தனா, தம்பி, நம்ம வீடு, நம்ம குடும்பம், நம்ம சாதிசனா, நம்ம கோவில், இந்த இந்த கான்செப்டுக்குள்ள சிக்கிக்கிட்டு இருக்காங்கல்ல இந்த தமிழ் சமூகம். இதுக்குள்ள இருக்கக்கூடிய காமெடி, முரண், அபத்தம், அதை விட்டு வெளியே வர விடாம தவிக்கின்ற நம்ம மக்கள், இதை வந்து ரொம்ப அழகா சொல்லியிருக்கார். சொல்லப்போனா இது வந்து ஒரு அரசியல். இந்த குடும்பங்கிற அமைப்பு எந்த அளவுக்கு உன்னைய வந்து பிடிச்சு இழுத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற அந்த கான்செப்ட், இந்த குடும்பம், ஜாதி சனம், சொந்தம், இதுல இருந்து வெளியே வர்றவன் தான் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும், ஒரு சமூகத்துக்கான மனிதனா மாற முடியும். ஆனா அந்த இந்த சிஸ்டம் எப்படி உன்னை எதுக்குள்ளேயும் போக விடாம உன்னை போட்டு அமுக்கி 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 வச்சிருக்குங்கிற ஒரு அரசியல் அந்த படம் பேசுது. ஆனா பாண்டியராஜ் அந்த அரசியல் அந்த படத்துல பேசல.
அவர் வந்து இதை காமெடியா சொல்றாரு. பொண்டாட்டிக்கும் மாமியாருக்கும் சண்டை, பொண்டாட்டிக்கும் அம்மாவுக்கும் சண்டை, பொண்டாட்டிக்கும் தான் தங்கச்சிக்குமான சண்டை, இதெல்லாம் குள்ளாவை போட்டு முழுங்கிக்கிட்டு இதையும் விட முடியாம அதையும் விட முடியாம. அதே சமயம் இது ஒரு பெரிய சோகப்படம். இது ஒரு சிவாஜி கணேசன் படமா இருந்தா, பீம்சிங் படமா இருந்தா மிகப்பெரிய சோகப்படம் போட்டுக்கிட்டு நீங்க வீடு வரை மனைவியின் பாடு போற மாதிரியான ஒரு கான்செப்ட் உள்ள படத்தை ரொம்ப ஓப்பனா இப்படி தாண்டா குடும்பங்கள் இருக்கு. மாமியாரும் பொண்டாட்டியும் ரெகுலரா சண்டை போடுறாங்க, ஆனா அடுத்த நாள் சேர்ந்துக்கிறாங்க. அடுத்த நாள் திருவிழால ஆஹ் என் பொண்டாட்டி சமைச்சது பாத்தீங்களா, ஆஹ் இந்த டிசைன் பட்டு புடவை எப்படி இருக்கு, ஓ அவ நாத்தனா ரொம்ப பேசிக்குவா. இவங்க குடும்பத்துக்குள்ள அடிச்சு உருண்டுகிட்டு இருப்பாங்க. ஆனா அவங்க இன்னொரு சொந்தக்காரங்க குடும்பத்துல பொண்டாட்டி சரியில்லை, மாமியா முனிக்கிட்டு இருக்கு, மருமக ஓவரா பண்றா அப்படிங்கிறத ரொம்ப சுவாரஸ்யமா பேசிக்கிட்டு இருப்பாங்க. இங்க வந்தா சண்டை, பாத்தியா கல்லாப்பட்டியில இவ உட்காந்துட்டா பாடுறா, நம்ம பொண்ணு உட்காந்த இடத்துல உன் பொண்டாட்டி அடுத்த நாளே உட்காந்துட்டா, நம்ம புள்ள பத்திர பாத்திரம் தெரிக்கணும், இவ முதலாளி மாதிரி உட்காந்துருப்பான். இப்படியே ஓடுறது இருக்குல்ல. அது குறிப்பா அந்த பெண்களுக்கு இந்த புகுந்த வீடு பிறந்த வீடு ரெண்டுக்குக்கான அதிகாரத்தை நிலைநாட்டணும். பிறந்த வீட்லயும் எங்க நம்ம மதினி நம்ம அண்ணி வந்து அதிகாரத்துக்குள்ள வந்துடக்கூடாது. என்ன இருந்தாலும் அது என் வீடு, எங்க ஆத்தாப்ப, எங்க அண்ணன், இவன் நேத்து வந்து அண்ணிக்கு எல்லாத்தையும் கொடுத்துட முடியுமா அப்படிங்கிற அந்த ஒரு புத்தியை வச்சே பொம்பளையால ஓட்டுறது. புகுந்த வீட்லயும் வந்து எப்படி இருந்தாலும் வந்து அங்கேயும் என் வீடு தான், என் புருஷன் வீடு, என் பிள்ளைங்க, அவங்க சைடு அவங்க தங்கச்சி மதினி இவங்க எல்லாம் வந்துடக்கூடாதுன்னு அங்கே போராடுறது. ஸோ பொம்பளைகளை வந்து இவங்க இப்படியே வச்சிருக்கிறது. லேடிஸ்க்கு ஒரு நிரந்தரமான வீடு கான்செப்ட் இல்லாமல் ஏதோ ஒரு ஆம்பளையை சார்ந்து, ஒன்று அப்பா சார்ந்து இருக்கணும், இன்னொன்று புருஷன் சார்ந்து இருக்கணும். பெண்கள் தனித்து இயங்க முடியாமல் இருக்கக்கூடிய இந்த குடும்ப அமைப்புல பெண்கள் எந்த அளவுக்கு சுயநலவாதிகளாகவும் பொறாமை பிடிச்சவர்களாகவும் சந்தர்ப்பவாதிகளாகவும் பெண்கள் ஆக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிற விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த Pandiraaj இவ்வளவு விளக்கமா ஒரு சொல்லலை, ஆனா படங்கள்ல அதுதான் இன்னைக்கு யதார்த்த குடும்பங்கள்ல இதுதான் நடக்குது. யாரும் கெட்டவன் கிடையாது, ஆனா எல்லாருமே கெட்டவன் தான். நாத்துனா, கொழுந்தியா, மாமனார், மாமியார், மச்சான், யாரும் பெரிய கெட்டவன் ஒருத்தன் கிடையாது. ஆனா உள்ளுக்குள்ள அவன் யாருக்கு எதிராக செயல்படுறான்னா மச்சானுக்கு எதிராக தான் மாப்பிள்ளை இருக்கிறான், மாப்பிள்ளைக்கு எதிராக தான் மாமியார் இருக்கு, மாமியாருக்கு எதிராக தான் மாமனார். இவங்க இப்படியே தான் உள்ளுக்குள்ள உள்ளுக்குள்ள பொறாம, சந்தர்ப்பவாதம், அடுத்தவனுக்காக வாழ்றது, இப்படியே தான் அந்த உலகம் சொந்தக்காரங்க வாழ்றாங்க. இதை வந்து செம்ம காமெடியா இந்த படங்களை பார்த்தீங்கன்னா இந்த படம் முழுக்க சண்டை தான், ஆனா சிரிச்சுட்டே இருப்பீங்க. அம்முட்டு பேரும் சிரிப்பு போலீஸ் மாதிரி இவங்க சிரிக்க வச்சுட்டே இருக்கிறாங்க. ஒரு மதுரையில சண்டித்தனமா அந்த ரவுடித்தனமா ஊர்ல ஏ அப்படி வேட்டி தூக்கிட்டு ஒரு கேரக்டர் மாதிரி vijay Sethupathi, அவன் மச்சான் நம்ம ஆர்கே சுரேஷ் செமையான கேரக்டர். இந்த படத்திலேயே சீரியஸான கேரக்டர் வந்து ஆர்கே சுரேஷ் மட்டும் தான். ஏன்னா அவர் ஒருத்தர் தான் படத்துல காமெடி பண்ணல, அப்படியே சீரியஸா நிக்கிறார், மூஞ்சியை முறைச்சிக்கிட்டு வரப்பா. Vijay Sethupathi எல்லாம் ஆக்ஷன் பண்ணும்போது காமெடியா இருக்கு. பொண்டாட்டிட்டு அடி வாங்குறாரு, அப்புறம் பொண்டாட்டியை கோப்படுறாரு, அம்மா கிட்ட திட்டு வாங்குறாரு, அப்புறம் ஏ ஆறு தெரியுமா மீசையை முறுக்குறாரு, எல்லாமே காமெடியா நல்லா vijay Sethupathi சூப்பரா பண்ணியிருக்காரு. vijay Sethupathi சார், நீங்க நடிச்ச படத்துல இந்த படத்துல தான் உங்க நடிப்பு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதற்கு முன்னாடி தர்மதுரைன்னு ஒரு படம், ஆண்டவன் கட்டளை, தென்மேற்கு பருவக்காற்று, இந்த மூணு படம் தான் எனக்கு உங்க படங்கள்ல ரொம்ப பிடிச்ச படம். இந்த மூணு படம் தான். இந்த சில படங்கள்லாம் சொல்லுவாங்க எனக்கு பெருசா தெரியாது, நீங்க ஒரே மாதிரியான பாடி லாங்குவேஜ்ல இப்படி இப்படி பேந்த பேந்த முழிச்சு நடிக்கிற மாதிரி இருக்கும். பலருக்கு அது பிடிச்சிருக்கலாம். ஆனா எனக்கு பிடிச்ச படம் ஆண்டவன் கட்டளை, தென்மேற்கு பருவக்காற்று, தர்மதுரை. அதுலதான் உங்கள்கிட்ட வந்து ஒரு எனக்கு தெரிஞ்சு உங்களை நல்லா பயன்படுத்தினாங்க. அதற்கு பிறகு இந்த படத்துல இந்த படத்துல அப்படி என்ன நடிப்பு இருக்குன்னு கேட்குறீங்க. ரொம்ப யதார்த்தமான ஒரு நடிப்புல vijay Sethupathi வந்து சூப்பராக பண்ணியிருக்காரு. ஸோ எனக்கு பிடித்த நான்காவது vijay Sethupathi படம் வந்து இதுதான். நீங்க நடித்த படம் நல்ல ஒரு இயல்பா நல்ல அந்த கதாபாத்திரத்தோட ஒன்றி சூப்பராக நடிச்சிருக்கீங்க vijay Sethupathi சார். உங்களை உங்க படங்கள் எல்லாமே நான் சூப்பர் படம், நீங்க நல்லா நடிச்சிருக்கீங்கன்னு சொல்ல மாட்டேன், அது ரொம்ப செயற்கையா இருக்கும். இந்த படம் உண்மையிலேயே அருமையான படம். எனக்கு உங்க கேரக்டர், உங்க நடிப்பு வந்து எனக்கு ரொம்ப இதில் பிடிச்சது. Pandiraaj சாருக்கு நீங்க நன்றி சொல்லணும். சூப்பராக உங்களுக்குள்ள ஒரு இயல்பான ஒரு மதுரைக்காரன் இருக்கிறான், ஒரு பட்டிக்காட்டா இருக்கிறான், ஒரு கிராமத்தா இருக்கான், ஒரு புருஷன் இருக்கிறான், ஒரு லவ்வர் இருக்கிறான், குடும்பத்துக்குள்ள ஒரு சிக்கி வைக்கிற ஒரு கோமாளி இருக்கிறான் அப்படின்னு நல்ல விஷயங்களை சூப்பராக அவங்கள்ட்ட இருந்து அவர் கொண்டு வந்திருக்காரு. ஒரு கோவில் முடிவெட்டு நிகழ்ச்சியில் ஆரம்பிச்சு அதுலேயே படத்தை முதிக்கிறாங்க. ஸ்கிரிப்ட் செம. இந்த இந்த படத்துல திரைக்கதை தாங்க. ஒண்ணுமே இல்லாத விஷயத்த ஒரு ரெண்டே மணி நேரம் உட்காந்து ஓட்ட வைக்கிறது, அது சிரிக்க வைக்க குடும்ப குடும்பமா வந்து சிரிக்கிறாங்க. பின்னாலாம் வந்து பார்க்குறேன் கக்க பக்க படம் முழுக்க ரே சீனை கேட்க விடுங்கடா சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஏன்னு கேட்டா அவன் வாழ்க்கையில அனுபவிக்கிறான். மச்சான் மாப்பிள்ளை சண்டை நாத்துனா கொழுந்தியா போறாம அவன் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கான், அவனும் பண்ணிக்கிட்டு இருக்கான். அவங்க உட்காந்து சிரிக்கிறாங்க. ஆமா ஆமா நாத்துனா பிரச்சனை கொழுந்தி ஆமா இவன் நடப்பாங்கிறத ரொம்ப சாமானிய மக்கள் எந்த அரசியல் எந்த விஷயங்களையும் தலையில ஏத்திக்காம சராசரி மக்கள் விழுந்து விழுந்து செகண்ட் ஷோல உட்காந்து சிரிக்கிறாங்க. செகண்ட் ஷோல குடும்பம் குடும்பமா வந்து ஹவுஸ்ஃபுல் ஆகுது. இந்த படம் ஈஸியாக ஹவுஸ்ஃபுல் ஆயிரும். ஏன் தெரியுமா? இந்த படத்துக்கு ரெண்டு பேர் மூணு பேர் ஃப்ரெண்ட்ஸு காலேஜ் பசங்கன்னு போக மாட்டாங்க. எல்லாருமே ஃபேமிலியை கூட்டிட்டு மினிமம் நாலு பேர் அஞ்சு பேர், முடிஞ்சா பக்கத்து வீட்டுக்காரன் எதிர்த்து வீட்டுக்காரனையும் கூட்டி போய் பார்ப்பாங்க. ரெண்டாவது ரவுண்டு கூட பார்ப்பாங்க, அடுத்த சண்டே வந்து திருப்பி கூட பார்ப்பாங்க. இது வந்து மே மாசம் வந்திருந்தா செம காமெடியாக இருந்திருக்கும். பசங்களே ரெண்டாவது தடவை கூட்டி போங்கன்னு சொல்ற மாதிரி வந்திருக்கு. அப்புறம் இந்த படத்துல நான் முக்கியமா சொல்றது வந்து yogi babu. யோகி பாபுவும் நான் இந்த படம் அளவுக்கு வேற எந்த படத்துலையும் ரசிச்சதில்லை. ஏன்னா எல்லா படத்துலையும் பாடி ஷேமிங் உருவ கேலி மட்டும் செஞ்சுக்கிட்டு இருப்பாரு. எனக்கு பெரிய லெவலில் ஈர்ப்பு வராது. நம்ம கொள்கை அடிப்படையில் அடுத்தவங்களை உருவ கேள்வி செய்யக்கூடிய நகைச்சுவை எனக்கு விருப்பம் இல்லை. இந்த படத்துல vijay Sethupathi, nithya menen இவங்க ஃபேமிலியை வந்து கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஆனா நம்ம சிரிச்சுக்கிட்டே இருப்போம். அவர் தான் அந்த கதையை நரேட் பண்றாரு. இந்த கதையை ஸ்டார்டிங்ல இருந்து கடைசி வரையும் கொண்டு போறதே yogi babu தான். அவர் கதைக்குள்ளே வரமாட்டார், கதைக்குள்ள எந்த கேரக்டருக்குள்ளே வரமாட்டாருங்க. அவர் தான் உட்காந்து நம்மளை மாதிரி ஆடியன்ஸ். அவர் yogi babu வந்து நம்ம தேட்டர் சீட்ல உட்காந்து இருக்க ஆடியன்ஸ், அவர் தேட்டர் ஸ்கிரீனுக்குள்ள இருக்கக்கூடிய ஆடியன்ஸ், அவரும் இந்த கதையை வேடிக்கை பார்க்குற ஆடியன்ஸ் தான். உட்காந்து மனுஷன் வந்து இவங்களை கிண்டல் அடிக்கிறது, லந்து அடிக்கிறது, டேய் நீங்க இன்னும் போகலையாடா, டேய் நீங்க இன்னும் டைவர்ஸ் பண்ணலையாடா, டேய் என்னடா டைவர்ஸ் பண்ணீங்க திரும்பி கொஞ்சிக்கிட்டு இருக்கீங்க, டேய் நாளைக்கு டைவர்ஸ் பண்ணிடுவீங்களா ஐயய்ய அப்படின்னு அதை அதை கொண்டு போற டோன் இருக்கு பாருங்க. யோகி கடைசியில ஒரு கிளைமேக்ஸ்ல ஒரு பஞ்ச் டைலாக், அது யோகி பாபுவோட ஃபேமஸ் டைலாக். நீங்க அந்த படத்துல தேட்டர்ல போய் பாருங்க, செமையா இருக்கு. யோகி பாபுவில் தொடங்கி யோகி பாபுவில் படம் முடியுது. சூப்பரா வித்தியாசமா பண்ணியிருக்கிறாங்க. இந்த படம் பேசுகின்ற அரசியல்னு பாத்தீங்கன்னா அரசியல்னு ஒண்ணும் இல்லை. ஆனா சொல்ல வருகின்ற விஷயம் இந்த ஃபேமிலிங்கிற சிஸ்டத்தை அநியாயத்துக்கு குளோரிஃபை பண்றது இருக்குல்ல, குடும்பம்ங்கிற அமைப்புக்குள்ள வந்தாச்சு, கல்யாணம்ங்கிறது ஒரு புனிதம், இது ஒரு ஆயிரங்காலத்து பயிர், கல்யாணம் பண்ணிட்டா டைவர்ஸ் பண்ணிடக்கூடாது, ஐயோ டைவர்ஸ் பண்ணிட்டா வாழாவட்டி ஆகிட்டா குடும்பம் தப்பா பேசும், அதுவும் ஆம்பளை டைவர்ஸ் பண்ணாலும் பொம்பளை டைவர்ஸ் பண்ணக்கூடாது, என்ன இருந்தாலும் பொம்பளைக்கு ஒரு புருஷன் ஒருத்தர் வேணும், நமக்கு மஞ்சத்தாலி தான் முக்கியம். இந்த மாதிரியான சென்டிமெண்ட்டை சொல்லி சொல்லியே நூற்றாண்டு கால தமிழ் சினிமா வந்து பெண்களை அடிமையாக்கி வச்சிருச்சு, ஆம்பளைகளையும் முட்டாளாக்கி வச்சிருச்சு. இந்த மாதிரியான சிஸ்டம்ங்கிறது புனிதம் கிடையாது, ரொம்ப சாதாரண விஷயம்தான். அவனுக்கு வரப்போற பொண்டாட்டியும் ஒரு சாதாரண ஆள் தான், அவங்க அம்மாவும் ஒரு சாதாரண ஆள் தான். எல்லா பொறாமை, போட்டி, சுயநலம் இருக்கக்கூடிய மனிதர்களை தான் நம்ம அம்மா என்றும் மாமியார் என்றும் கொழுந்தியா என்றும் அழைத்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்த அழகா உடைச்சு பேசியிருக்கு இந்த படம். உள்ளுக்குள்ள ஆயிரம் சண்டை சொந்தம் வச்சுக்கிட்டு வெளியே வந்துட்டு எங்க ஆளு, எங்க ஜாதி சனம், எங்க சாமி, எங்க கூட்டம் வந்து நிக்கிறான் பாருங்க. அது எல்லாமே ஒரு போலித்தனம் தான். அதை தான் இந்த படம் வந்து பேசுது. என்னை கேட்டால் இதற்கு அடுத்த கட்டமாக மௌனராகத்திலிருந்து எல்லாமே எப்படியும் கல்யாணம் பண்ணவங்க பிரிஞ்சு போயிடக்கூடாது, டைவர்ஸ்னு ஒன்று நடந்துடவே கூடாதுங்கிறது தான் தமிழ் சினிமா இயக்குநர்கள் சொல்லிக்கிட்டே இருப்பான். பிரிந்து அவ்வை சண்முகி கமலஹாசனா இருக்கட்டும், மௌனராகம் மணிரத்னமா இருக்கட்டும், டைவர்ஸ்னு ஒன்று மறந்துடக்கூடாது, ஒரு பொண்ணுக்கு ஒரு ஆம்பளை துணை இல்லாம வாழ்ந்துடக்கூடாது, இல்லை ஒருத்தனை கட்டிக்கிட்டா அவன் கூட தான் கடைசி வரையும் வாழணுங்கிற அந்த பிற்போக்குத்தனமான விஷயத்தை தான் பெரிய கமலஹாசன் வந்து மணிரத்னம் வரையும் எல்லாரும் அதே தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. டைவர்ஸுங்கிறது ரொம்ப இயல்பான விஷயம். பிடிச்சிருந்தா வாழலாம், பிடிக்கலைன்னா சமுதாயத்துக்காண்டியோ அப்பாக்காண்டியோ கட்டுப்பட்டு ஒரு பொண்ணோ பையனோ அந்த பிடிக்காத பொண்டாட்டிட்ட புருஷன்ட்ட லைஃப் லாங்கா வாழ்ந்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு நியதி அந்த சினிமாக்கள் வச்சிருக்கு பாருங்க. அதெல்லாம் இனி உடைபடும். எனக்கு இந்த படத்தை பார்க்கும்போது நீ அடுத்து இந்த மாதிரி விஷயங்கள் லைட் லைட்டா உடைக்கலாம். ஏன் ஏன் பிரியக்கூடாது? சேர்ந்து வாழ்ந்தோம், இருபத்தஞ்சு வயசுல எனக்கு ஒரு ஓகேன்னு பட்டுச்சு, முப்பத்தஞ்சு வயசுல எங்களுக்குள்ள சில கருத்து மாறுபாடுகள் வருது, நாங்கள் பிரிஞ்சு போறோம். இந்த மாதிரியான விஷயங்களை நாகரிகமா சினிமாக்கள்ல எடுக்கலாம். திருமணங்களை ஆடம்பரமா கொண்டாடுறதை காமிச்சு, வரதட்சணையை பெருமைப்படுத்தி காமிச்சு, கடைசியில வெளியே சொல்லிக்க முடியாம இந்த திருமண பந்தத்துல வெளியே போக முடியாம பல பொண்ணுங்க இருந்து இன்னைக்கு சூசைட் பண்றதை பாக்குறோம். ஏன் பிரிஞ்சு போயிட்டா அப்பாவுக்கு அவமானம், இவ்வளவு செலவு பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சிட்டோம், டைவர்ஸ் பண்ணிடவே கூடாது. ஏண்டா நீங்க செலவு பண்ணி கல்யாணம் பண்ண ஒரே காரணத்துக்காக பிடிக்காத புருஷனோட அந்த பொண்ணு வாழ முடியுமா? இல்லை பிடிக்காத பொண்ணோட அந்த பையன் வாழ முடியுமா? ஸோ அந்த திருமணம்ங்கிற விஷயமும் ஒன்றும் கிடையாது, டைவர்ஸுங்கிற விஷயமும் ஒன்றும் கிடையாது. ஆணும் பெண்ணும் சந்தோஷமா இருக்கணும், அதற்கு தான் இந்த அமைப்புகள்லாம். இந்த அமைப்பே அவர்களுக்கு ஒரு விலங்காவும் கொடுமையாகவும் மாறிடக்கூடாதுங்கிற புரிதல்ல இனி வரக்கூடிய திரைப்படங்களை வந்துச்சுன்னா இன்னும் முற்போக்கா சிந்திக்கக்கூடியதா இருக்கும். பாண்டியராஜ் வந்து ஆழமான அரசியல் பேசியிருக்காருன்னு சொல்ல மாட்டேன். யதார்த்தத்தில் இன்னைக்கு குடும்ப அமைப்புகள் சொந்தங்கள் எப்படி இருக்குங்கிறத அழகா போட்டு உடைச்சிருக்காரு, நல்ல நகைச்சுவையா சொல்லியிருக்காரு, குழந்தைகளுக்கு கூட புரியுற மாதிரியான ஒரு காமெடியா எடுத்திருக்காரு. ஸோ ஒரு ரொம்ப நாளுக்கு அப்புறம் எனக்கு கொஞ்சம் கமர்ஷியலா ஒரு படம் பார்த்த ஃபீலிங். ஒரு சுந்தர்சி படம் இதெல்லாம் பார்ப்போம்ல, இப்போ உள்ள சுந்தர்சி படம் கிடையாது, பேய் படம் கிடையாது, மேட்டுக்குடி உள்ளத்தளித்தால எடுத்தார்ல அந்த காலகட்டம். போனா ஒரு கமர்ஷியல் சினிமா கக்க பக்க கக்க பக்கன்னு சிரிச்சுட்டு வரலாம்ல, அந்த மாதிரியான ஒரு சினிமா thalaivan thalaivii. வழக்கம் போல மதுரை ஸ்லாங் கை கொடுத்துருக்கு. yogi babu பட்டையை கிளப்பியிருக்காரு. தலைவர் vijay Sethupathi செமையா வாழ்ந்திருக்கிறாரு. நல்ல தமிழ் பேர்கள் இந்த படத்துல வச்சிருக்கிறாங்க.
மதுரை சைடுன்னு வச்சு குறிப்பிட்ட ஒரு சாதியை குறிப்பிட்ட விதமானே வச்சு இந்த ஜாதிக்காரங்களாம் இப்படிதான் இருக்கிறாங்கன்னு காமிச்சு அப்படி ஒரு கான்செப்டை வைக்காம இதுல எந்த சாதி எதுன்னு சொல்றாங்கன்னே தெரியல. இருந்தாலும் மதுரைங்கனால இவங்க ஒரு கற்பனை பண்ணிக்குவாங்க, அது எப்படி வேணாலும் இருக்கட்டும். ஆனால் பேர்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல தமிழ் பேர், ஒரு நல்ல அது வைக்கணுங்கிறதுக்காண்டியே வச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் ஒரு நல்ல விஷயம்தான். இன்னைக்கு எல்லாம் சமஸ்கிருத பேர் தசு புசுன்னு வைக்கிறதுல அந்த உணர்வோட பாண்டியராஜன் ஒன்று எடுத்திருக்கிறாரு. நல்ல ஒரு நகைச்சுவை திரைப்படம், முழு நீள ஆக்ஷன் திரைப்படம், முழு நீள ஃபேமிலியை எல்லாரும் உட்காந்து பார்க்கலாம் ஒரு படத்தை. பாட்டி, அம்மா, பொண்டாட்டி, குழந்தைங்க, தங்கச்சியோட உட்காந்து எந்த விரசமான ஆபாசமான காட்சிகளும் இல்லாமல் ஒரு திரைப்படம் வந்திருக்குங்கிறது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். thalaivan thalaivii உண்மையில் தமிழ் சினிமாவில் ஒரு நல்ல முயற்சி, பார்க்கிறவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை தருது, ஒரு களைப்பு களிப்பை ஏற்படுத்துது அப்படிங்கிறது நல்ல விஷயம். Jeeva Cinema வரவேற்கிறது. அதே சமயம் Jeeva Cinema அந்த படத்தினுடைய சாரத்தை எடுத்து நான் விமர்சனமாக சில விஷயங்களை சொன்னதையும் நீங்க ஆசைப்படுங்க. இது போன்ற சினிமா குறித்த பார்வை, பல்வேறு பரிணாமங்கள், சினிமாவை எப்படி பார்க்கணும், என்ன மாதிரி கோணங்களில் வந்திருக்கு, இனி எப்படியெல்லாம் வர வாய்ப்பு இருக்கு போன்ற பல்வேறு ஆய்வுகள், திறனாய்வுகள், விமர்சனங்கள், பாராட்டுகள், இந்த மாதிரியான வீடியோக்கள் உங்களை தொடர்ந்து வரணும்னா நம்ம Jeeva Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.